என்னை எவ்வளோ மன உளைச்சலுக்கு உள்ளாச்சுன்னு எனக்கு தெரியும். அது உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். அதனால கொஞ்சம் நீங்கள் வந்து அந்த கொஞ்சம் படத்தில் கொஞ்சம் முக்கியமான போர்ஷனை வந்து கொஞ்சம் ரிவீல் பண்ணாமல் இருந்தால் எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்.
சார் அந்த
ஆனா எப்பவுமே நீங்க ஒரு படம் பண்ண ஒரு அரசியல் கண்டிப்பா இருக்கும். இந்த சிம்பிள் கம்யூனிஸ்ட் இருக்கீங்க, ஆனா அது ஏன் கொஞ்சம் வெளிப்பட்டு காட்டல?
இல்லை, ரொம்ப எளிமையாக சொல்ற விஷயம் பயங்கரமாக இருக்கும் சார். நீங்க சொல்ற மாதிரி தான் எப்போ கலாய்ச்சி அப்படிங்க அப்போ இப்போ எப்படி பண்ணிருக்கலாம்னு சொல்றீங்க. நான் அந்த வயசோட அனுபவத்தில் பண்ணியிருக்கேன். அந்த வயசுல நான் என்ன பார்த்தனோ அந்த அனுபவத்தில் தான் பண்ணியிருக்கேன். என்னோட அறிவை திணிக்கல அந்த படத்துக்குள்ள. எனக்கு இப்போ ஒரு 3 படம் பண்ணி 4 படம் பண்ணி ஒரு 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 பேர் கிடைச்சிட்டு ஒரு அறிவு இருக்கு. இந்த அறிவை அந்த கதைக்குள்ள திணிக்கல. இந்த கதைக்குள்ள இருந்த பெயினை மட்டும்தான், கதைக்குள்ள இருந்து பார்த்த பெயினை மட்டும் தான் கொஞ்சம் அதிகமாக ஹேண்டில் பண்ணியிருக்கேன்.
விஜய் விஜய் கொஞ்சம் சைடில் வாங்க.
அறிவை திணிச்சா அந்த படம் வேற ஒரு படமா வந்திருக்கும்.
நீங்க கிட்ஸ்ன்னு சொல்றீங்க, ஆனா வந்து அந்த காலத்துல வந்து நிறைய பேர் வந்து பச்சை குத்துறதுக்கே வந்து
இல்லை, அதான் இப்போ நம்ம படத்தை பத்தி ஓப்பன் டிஸ்கஷன் பண்ண வேண்டாம்னு
இல்ல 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 கரெக்ட். என்னன்னா அந்த சிம்பிள் மேக்ஸிமம் யாரும் போட மாட்டாங்க. ரஜினி
இல்லை, அது நான் சொல்றேன், அது போட்டிருக்காங்கன்னா கதை அப்படி போட்டு வாழ்ந்திருக்காங்க, காதலிச்சிருக்காங்க, கஷ்டப்பட்டிருக்காங்க, துயரப்பட்டிருக்காங்க. அதோட சேர்ந்து தன் வாழ்க்கையை முழுசா ஏதாவது மாத்தியும் நம்பியிருக்காங்க. அந்த நம்பிக்கையில தான் நம்ம காட்டுவோம். நம்ம இப்போ அது என்ன சொல்றதுன்னா தெரியல எனக்கு. இப்போ நீங்க பாத்துட்டீங்க, இப்போ மக்கள் பார்க்கும்போது எப்படி கனெக்ட் பண்ணிக்குவாங்கன்னு தெரியல.
இல்ல நல்லா இருக்கு, அதுக்காக தான் கேட்கிறோம்.
இல்லை, அதுதான் சொல்றேன். நான் மொத்தமா இந்த சமூகம் என்ன சொல்லுதுன்னு பார்த்துட்டு என்னோட பதிவு சொன்னா பெட்டரா இருக்கும். ஏன்னா நான் இன்னும் வெயிட் பண்றேன். எப்பவுமே ஒரு படைப்பாளிகள் வந்து மொத்தமா ஒரு விஷயம் பார்த்ததுக்கு அப்புறம் அது தப்போ ரைட்டோ இந்த சமூகம் என்ன சொல்லுது நல்லா கேட்டுட்டு நம்மளே வந்து பேசுறது அடுத்தவங்க கேளுங்கன்னு தான் பேசுறோம். நாமளும் அடுத்தவங்க பேசுறத கேட்காம பதில் சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுனால மொத்தமா இந்த சமூகம் என்ன சொல்லுதுன்னு கேட்டுட்டு என்னோட பதில்கள் வந்து நான்
எப்பவுமே வந்து செலிபிரிட்டி ஷோ வந்து படம் முடிஞ்சு அன்னைக்கு தான் போடுவாங்க. நீங்க எல்லாம் முன்னாடி போட்டு காமிச்சிருங்க. ஏன்? ஏன்னா வந்து ஐயோ என்ன இருங்க, டேரக்டர்லாம் வந்து உங்களுக்கு பெருமையா பேசுறதுக்காக சொல்றீங்களா இல்ல என்ன காரணம்?
இல்லை, அது வந்து நண்பர்கள் இல்லை, அப்படி இல்லை. நண்பர்கள் வந்து கொஞ்சம் அடிக்கடி மீட் பண்ணும்போது கேட்போம்ல, நீங்க என்ன பண்ணீங்க நான் என்ன பண்ணேன்னு கேட்போம்ல. அந்த மாதிரி சில விஷயங்கள் நம்ம வந்து நமக்கு ஓனா பண்ணிக்கிற படத்தை காட்டுவோம்.
அவர் மனசு சார் சவுண்டு பதிவு.
இந்த வாழை வந்து எனக்கு ஓனா நான் பண்ணிக்கிட்ட படம், நானே ப்ரொடியூசர், நானே ஃபிலிம் மேக்கர், என்னோட கதைன்னு நான் சொல்லிட்டேன். அப்படிங்கும்போது ரொம்ப நம்ம கூட நெருங்கி பழகின ஆட்களுக்கு கதை தெரியும் ஆல்ரெடி, எங்கள் டைரக்டருக்கு கதை தெரியும். அப்போ அவங்ககிட்ட நம்ம காட்டுவோம். அது எதுனா ஒரு பயோபிக் பண்ணும்போது ஒரு பயம் இருக்கும். என்னோட கதையை நான் எடுக்கும்போது சினிமாவுக்குள்ள அதை காட்டும் போது அது கொஞ்சம் சின்ன கிராஃப்ட் இஷ்யூஸாக இருக்கும். அப்போ நம்ம தெரிஞ்ச நண்பர்கள்ட்ட, நம்ம மதிக்கக்கூடிய ஆட்கள்கிட்ட முதல்ல பர்சனலாக போட்டு காட்டுறது எல்லாம் பண்ணுறது தானே. ஒரு நாவல் இருந்தால் ஒரு கதை எழுதுனா வாசிட்டு சொல்லுவாங்கல்ல, பிரச்சனை ஆகிறதுக்கு முன்னாடி. அதே மாதிரி தான் இது. இவ்வளோ க்ரௌடை சேர்த்து படம் பார்த்து பார்க்கல, ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக பார்த்தவங்க தனித்தனியாக பார்த்து அவங்க கரெக்ஷன் சேஞ்ச் பண்ணியிருக்கோம், அவங்க சொன்ன கரெக்ஷன் சேஞ்ச் பண்ணியிருக்கோம். அந்த டிஸ்கஷனுக்காக பண்ணுறது எல்லாமே. ஏன்னா நான் ஒரு 3வது படத்தையும் என்னோட பயோபிக் பண்ணுறேன். ஒரு 3 படம் தான் நான் பண்ணியிருக்கேன். அதுக்குள்ளே இவ்வளோ பெரிய ஒரு இனி நான் வந்து என் வாழ்க்கையை சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு படம் பண்ணுறேன்ல, அதுக்காக அந்த பயத்துக்காக சிலர்கிட்ட காட்டுறது சார்.
மாரி செல்வராஜ்ன்றவரு படங்கள் லைனா கொடுத்துட்டே இருந்தாரு, பார்க்கப்பட்டது. பெரிய அரசியல் ஒடுக்கப்பட்ட மக்கள் இப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு காட்டிட்டே இருந்தீங்க. திடீர்னு பயோபிக் எடுக்க காரணம் என்ன?
இல்லை பயம்
நாளைக்கு என்னை பத்தி பேசணும் அப்படின்றதுக்காகவா?
அப்படி அப்படி கூட இருக்கலாம். என்னன்னா என்னை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக உங்களுக்கு நிறைய பேர் குழப்பமா இருந்துச்சுல, நிறைய நிறைய கேள்விகள் இருந்துச்சுல, பரியேறும் ஏன் இந்த மாதிரி படம் எடுக்கிறான், எனக்கு என்ன பிரச்சனை, வேற கதையே உனக்கு இல்லையா, ஏன் திருப்பி திருப்பி பெயினையே துயரத்தையே பாடுபொருளாக வச்சிருக்காரு மாரி செல்வராஜ், ஏன் எப்பவுமே துயரத்தை தான் பாடுபொருளாக வச்சிருப்பாரா அப்படின்னா என்னோட பேர் என்னவா இருக்கும், இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்கிரிப்டாக பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். பட் அன்னைக்கு வசதி வாய்ப்புகள் எனக்கு கிடைக்கல. ஒரு சின்ன பையனை வச்சு ஒரு படம் பண்ணோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் படமா வந்து அதுக்கான ப்ரொடியூசர்ஸ் கன்வின்ஸாக கிடைக்கணும்ல. இப்போ வாழை வந்து நான் யாரும் நிரூபிச்சதுக்கப்புறம் எனக்கு கிராஃப்ட் தெரியும், சினிமா தெரியும்னு பழக்கப்பட்டதுக்கப்புறம் நான் பண்ண கன்வின்சிங்காக இருக்கும், எனக்கும் பயப்படாமல் பண்ணலாம்னு சொல்லிட்டு இதை வச்சுக்கிட்டு தான் மற்ற கதையும் பண்ணணும். இந்த கதையை நான் உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு தான் மற்ற எல்லா கதையும் எழுதி ஆரம்பிச்சு அதை ரிலீஸ் பண்ணோம். பட் இந்த கேப்பில் எனக்கு ஒரு செட்டப் கிடச்சிச்சு, நம்பி பண்ணலான்னு கிடச்சிச்சு. ஹாட் ஸ்டார் வந்து இந்த கதையை கேட்டு முன்னாடியே சொன்ன கதை அது, அதை நீங்கள் பண்ணிடலாமான்னு கேட்டாங்க. அதுக்காக பண்ணப்பட்டது தான் வாழை.
அண்ணே, இந்த வாழை படம் தான் வந்து உங்களோட முதல் படமா இருக்கும் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணியிருந்ததா வந்து ராம் சார் சொல்லியிருந்தாரு. இதை பண்ணாத, கொஞ்சம் பொறுமையா இருந்து பண்ணுன்னு அவர் அட்வைஸ் கொடுத்திருந்தாரு. உங்களோட முதல் படம் வாழையா இருந்திருந்தா இந்த அளவுக்கு உங்களால மேக் பண்ணியிருக்க முடியுமா?
அதுதான் சொன்னேன். இப்போ எனக்கு வசதி வாய்ப்புகள் கம்மியாக கிடைச்சிருக்கும், சின்ன பையனை வச்சு படம் பண்ணுறோம், குழந்தை படம் பண்ணுறோம் அப்படின்னா கன்வின்சிங்காக சொல்றதுக்கே ப்ரொடியூசர்ஸ் தயாரிப்பாளர்கிட்ட சொல்றதுக்கே கொஞ்சம் தயக்கமாக இருந்திருக்கும்ல. அப்போ நம்ம இப்படி நானே ஒரு ஃபிலிம் மேக்கர், நானே ப்ரொடியூஸ் பண்ணுற இடத்துக்கு வரும்போது எனக்கு கம்ஃபர்ட் இருக்கு, யாரையும் பயங்காட்ட வேண்டாம், இன்னொரு தயாரிப்பாளர் பயங்காட்டி படம் எடுக்க வேண்டாம் அப்படிங்கும்போது கன்வின்சிங்காக இருக்கு. என்னோட கன்வின்ஸ்க்காக தான், என்னோட வசதிக்காக தான் வெயிட் பண்ணேன். இந்த கதையை சொல்லும்போது நான் ரொம்ப ஃப்ரீயாக இருந்தேன். இப்போ 10 நாள் கிளைமாக்ஸ் பர்சன் ஷூட் பண்ணும்போது நான் வந்து ரொம்ப ஒரு மாதிரி அன்கண்ட்ரோலாக இருந்தேன். அது இன்னொரு ப்ரொடியூசர்னா பயம் வந்துருக்கும். நான் எடுத்தேன், அப்படியே அமைதியாக இருந்தேன், படுத்தேன், ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். அது ஒரு மாதிரி குழப்பத்திலே நான் இருந்தேன். அப்போ நான் என்ன மேக் பண்ணுறேனே அவங்களுக்கு தெரியாது. அப்போ என்ன நான் அசிஸ்டன்டாக இருக்கேன், நான் டேரக்டராக இருக்கிறனால என் கூட இருந்தவங்களுக்குலாம் அவங்க எப்போ எடுக்கிறா அப்போ எடுக்கணும்னு விட்டாங்க. அந்த மாதிரி என்னோட வசதிக்காக தான் அது.
சார், அதே மாதிரி நடிகர் சிவகார்த்திகேயன் படம் பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் பரியேறும் பெருமாள் எனக்கு பிடிச்ச படம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த படம் தான் வாழை படம் தான் ஃபேவரட் படம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ஆனா கர்ணன் படத்துல அந்த டெத் அப்போ
ஆனா பாரஞ்சித் மேடையில பேசும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஃபர்ஸ்ட் படம் பரியேறும் பெருமாள் பிடிச்சிருக்கும், கடைசி படம் வந்து இது பிடிக்கும். ஏன்னா நடுவுல மாமன்னனும் கர்ணனும் வந்து திருப்பி அடிக்கிறான், அதனால பிடிக்கல அப்படின்றாரு. யாரை குறிப்பிட்டு சொல்றாரு?
தெரியல, அது அதான் சொல்றேன்ல, கன்வின்சிங் தான். அவங்கவுங்க ஒரு தாட் வந்து இதையும் நான் தானே எடுக்கிறேன், இந்த மேக்கப் ஃபிலிம் தானே, பரியேறும் நான் தான் எடுத்தேன், வாழை நான் தான் எடுத்தேன், அதே மாதிரி கர்ணன் மாமன் நான் தான் எடுத்தேன். பட் ஒரு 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 மனுஷன் ஒருத்தன் வந்து தன்னோட பாடுபொருளை பேசிட்டே இருக்கும்போது அதுல வேற வேற இடத்துல வேற வேற மாதிரி அந்த எமோஷன் வெளிப்படுது. அப்போ மற்றவங்களுக்கு கொடுக்குற ப்ரியாரிட்டி எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்குறேன்.
இல்ல, அது ரெண்டும் சேர்ந்த மாதிரி வைரல் ஆயிடுச்சு.
இல்லை இல்லை இல்லை, அப்படி இல்லை அப்படி இல்லை. நம்ம ஊரில் நிறைய ஆக்ஷன் படம் வருது, நிறைய வன்முறை படங்கள் வருது. அதை நீங்கள் சினிமா எக்ஸ்பீரியன்ஸாக பார்க்கும்போது ஒரு நிஜ லைஃப்ல இருந்து சொல்லும் போது அதுக்கும் சினிமா எக்ஸ்பீரியன்ஸ் கொடுங்கன்னு தான் கேட்கணும். ப்ரியாரிட்டி கொடுங்க. நான் ஒரு வன்முறை காட்டினோம்னா அது பயங்கர வேல்யூ இருக்கும், அது பயங்கர விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்படுது. நானே ரொம்ப கம்மியாக தான் காட்டுவோம், அதிகமாக காட்டுவோம். ஆனால் மற்ற சினிமாக்கள்ல பயங்கரமான வன்முறை வருது, அது எக்ஸ்பீரியன்ஸாக பார்க்கப்படுது. தியேட்டருக்கு அனல் பறக்குது, பயங்கரமாக இருக்கு சொல்லப்படுதுல்ல. அதுல வர சின்ன தயக்கம் தான், ஒரு சின்ன ஆசை தான். நம்ம இதை விட லைட்டாக தானே பண்றோம், ரொம்ப கன்வின்சிங்காக தானே பண்றோம். அப்போ ஏன் நம்மளோட வன்முறை, நம்மளோட ரியாக்ஷனுக்கு, நம்மளோட எதிர்வினைக்கு ஏன் இவ்வளவு பெரிய வன்முறை முகம் பூசப்படுது அப்படிங்கிற தயக்கத்தை, அப்படிங்கிற ஒரு சின்ன ஆதங்கத்தை தான். ஏன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு வருஷத்துக்கு ஒரு 25 படமாவது பெரிய வன்முறை களத்தை கொண்ட படங்கள் வந்துட்டு இருக்கு.
அப்போ இந்த உண்மை கதைகளை, இந்த எளிய மனிதர்களோட கதையை பேசும்போது அவங்களுக்கு நெருக்கமான சில கோபத்தை நம்ம பதிவு பண்ணும்போது அந்த கோபம் மிகப்பெரிய சமூகத்துக்கு எதிரானது அப்படிங்கிற மாதிரி ஒரு உரையாடல் வரும்போது கிரியேட்டரா சுதந்திரமா செயல்பட முடியும். நான் இப்போ வாழை பண்ணிட்டேன், இப்போ நெக்ஸ்ட் கதை பண்ணும்போது எனக்கு இந்த மாதிரி நம்ம சொல்லிடுவாங்கன்னு பயத்திலே பண்ண வேண்டியது.
ஆனா மாரி செல்வராஜ் ஆக்சுவலா எல்லாரையும் கூப்பிட்டு ட்ரைலர் லான்ச்சுக்கு டேரக்ட்லாம் கூப்பிட்டீங்க. ஆனா சந்தோஷ் நாராயணன்ற ஒரு ஆளை ஏன் கூப்பிடவே மாட்டீங்க?
அவ ஊர்ல இல்லை, ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்தாங்க.
கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அந்தகன் படத்துக்கு பெரிய பிரச்சனையாகி ட்விட்டர் போட்டிருந்தாரு.
இல்ல, ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து ரிலீஸ் பண்ணிட்டு வந்தாங்க. என்னோட எல்லா லிரிக்கல் வீடியோலும் சந்தோஷ் நாராயண் பண்ணி கொடுத்துருப்பாங்க எல்லாமே.
இல்ல, ஒரு பெரிய லான்ச்சு, வாழை பெரிய லான்ச்சு.
இல்ல அவர் இல்ல, வரல, அவர் வரல. அதனால எனக்கு வீடியோ கொடுத்துருந்தாரு. வீடியோ கொடுத்து அவர் நீங்க அதுல பண்ணோம்ல, அதுல புல்லா அவர் தான் பேசியிருப்பாரு படத்தை பத்தி எல்லாமே. ஓகேங்களா? அவர் ஊர்ல இல்ல, ஒரு முக்கியமான விஷயமா இருந்தாரு. நான் டக்குன்னு டேட் ஃபிக்ஸ் பண்ணேன். ஏன்னா படம் நிறைய படம் ரிலீஸ் ஆகிட்டு இருந்துச்சுல்ல, அதனால டேட் ஃபிக்ஸ் பண்ணாமலே வச்சிருந்தோம். எப்போ பண்ண போறோம்னு தெரியல எனக்கு. ஏன்னா போன வாரம் நிறைய படங்கள் ரிலீஸ் ஆயிடுச்சு. அப்போ அதனால ரிலீஸ் ஆகி போனதுக்கு அப்புறம் தான் நம்ம பண்ணணும்னு பிளான் பண்ணியிருந்தோம். அப்போ அந்த டைம் முன்னாடி வந்து நம்ம முன்னாடி ஒரு ஆகஸ்ட் 15 பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்கு முன்னாடி பிளான் பண்ணியிருந்தோம். அப்போ இருந்தார். அதுக்கப்புறம் அவர் இல்லை. சரி ஓகே அப்படின்னா வீடியோ செட் பண்ணி வீடியோ பற்றி மேட்ச் பண்ணி
மாரி சார், 99ல
ஆனா நிறைய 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 டைம் நீங்க சொல்லியிருக்கீங்க எங்க ஊர்ல இருந்து.
இந்த இடத்துல நாய் பற்றி காட்டியிருக்கீங்க, பன்றி எந்த இடத்துலயுமே காட்டவே இல்லை.
அதாவது எல்லாத்தையும் நான் காட்டணும், என்ன பண்றது? ஓகேவா? இந்த கதைக்கு என்ன தேவையோ அது பண்ணிருக்கேன்.
அண்ணா அண்ணா
மாரி சார், 99ல இதே காலகட்டத்தில் திருநெல்வேலியில வந்து மாஞ்சோலை சம்பவம் நடந்தது, தாமிரபரணி. நீங்களும் நிறைய எழுதியிருக்கீங்க. உங்களோட அடுத்த உண்மை படைப்பா அந்த மாஞ்சோலையில் தொலைந்து போனதை பற்றி
என்னோட வாழ்க்கையை ஃபுல்லாக எனக்கு என் வாழ்க்கைக்குள்ள எனக்கு கொடுத்த அனுபவம் எல்லாத்தையுமே திரைப்படமாக்குற நோக்கத்துக்கு தான் நான் வந்து அந்த வாழ்க்கை எனக்கு இந்த வாழ்க்கைக்கும் எனக்கும் சமூகத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குங்கிற புரிதல் எனக்கு வாசிச்சதுக்கு அப்புறம் தான் வந்தது. அப்போ எனக்கு இல்லை, அது என்னோட வாழ்க்கையை மட்டும் நினச்சிட்டு இருந்தேன், என்னோட விதின்னு நினச்சிட்டு இருந்தேன் நான் சின்ன வயசா இருக்கும்போது. நான் கிளம்பி வந்து சினிமா கற்றுக்கிட்டதுக்கு அப்புறம், லிட்ரேச்சர் கற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் இப்போ நம்ம வாழ்க்கைக்கும் இந்த சமூகத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கு, நிறைய கொஸ்டின் ஆன்சர் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு என்னோட கதைகளை நான் படம் பண்ணிக்கிறேன்.
மாஞ்சோலை சம்பவம் சினிமாவாகுமா?
அதான் சொல்றேன்ல, எல்லாம் கண்டிப்பா அது பண்ணுவேன், பண்ணாம போக மாட்டேன், கண்டிப்பா பண்ணுவேன்.
விமல் விமல் விமல்
மாரி சார், உங்களுடைய படங்களை தொடர்ச்சியாக விமர்சிச்சு இருக்கிறேன், ரொம்ப முதல்ல இருந்து பாராட்டி இருக்கிறேன்.
என்னடா போயிட்டு இருக்க? டேய் விமல் எட்ட வாடா,
இனிமே வாழை அப்படின்னா ஒரு மனசுல தித்திப்பை விட உங்களுடைய வழிதான் நினைவுக்கு வரும்.
ரொம்ப நன்றி சார். இதுக்காக எடுக்கப்பட்ட படம்
அற்புத படைப்பு. ஒரே ஒரு சின்ன இது மட்டும், அந்த டீச்சர் காட்சிகளை வந்து கொஞ்சம் குறைச்சிருக்கலாமோன்னு தோணுது.
இதான் அதான் சொல்றேன்ல.
அது உங்க விருப்பம் இல்லை, அப்படி சொல்லிக்கிறேன்.
இல்ல இல்ல அது இல்ல
என்னன்னா எல்லாருக்குமே அது மாதிரி ஒரு டீச்சர் மேல ஒரு ஃபீலிங் ஒரு இது இருக்கும்.
டேய் எட்ட வாடா,
இப்ப நான் அன்னைக்கு நேற்று மேடை கூட பாத்தீங்கன்னா பல பேர் வந்து இதோட அடிப்படை கதையை விட்டுட்டு அதை வந்து சொல்லக்கூடிய ஒரு மனநிலை இருக்கு.
இல்ல இல்ல ஆஹா ஆஹா அதை ஒப்பிக்கிறேன் சார். அந்த விஷயத்த பேசக்கூடாதுன்னு பேசக்கூடாது யாருமே, புரியுதா? எது கன்வின்சிங்கா இருக்கு மேடையில பேசுறதுக்கு?
டேய் எட்ட வாடா விமல்.
நான் ஏன் இப்போ நீங்க என்ன கேள்வி கேட்டாலும் நான் ஒரு பதில் சொல்லுவேன்ல, நான் ஒரு கதையை வெளிப்படுத்தாம பதில் சொல்லுவேன்ல. டீச்சர்ஸ் வந்து ஏன் அதிகமாக பேசினாங்கன்னா அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதை இருக்கு. அந்த கதையை ரிவீல் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் அவங்க பேசினாங்க
ஒரு சின்ன காட்சி வச்சிருக்கீங்க. அதாவது வந்து என்னன்னா அந்த இது இல்ல, இதை மட்டும் சொல்லிக்கிறேன்.
சார். அதான் சார், இல்ல
ஒரே அந்த கம்யூனிச சின்னத்தை வந்து
கேட்டு பதில் சொல்லிட்டேன்.
முன்னே சொன்ன மொபைல் எட்ட எடுங்கன்னு.
ஓ சொல்லிட்டீங்களா?
ஆமா ஆமா ஆமா. ஏன்னா இது ஒரு கதை, ஒரு வாழ்க்கை பண்ணும்போது
சரி சரி,
கர்ணன் படத்துல வர மியூசிக், அந்த டெத் அப்போ ஒரு மியூசிக் வரும்.
இவ்வளோ கேள்வி கேட்பாங்க சொல்லலையே.
கர்ணன் படத்துல ஒரு மியூசிக் வரும். அதே இந்த படத்துலயும் அதே பாதகத்தையும் அதே மாதிரி இருக்கே.
நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேங்க. பயம்
அந்த சாமியும் இந்த சாமியும் உங்களுக்கு குலதெய்வமா? ஏன்னா அந்த சாமி எல்லா இடத்துலயும் வர ஆரம்பிச்சிருக்கு.
இல்லை, அது காட்டு பேச்சுன்னு சொல்லிட்டு கிராமங்கள் எல்லா இடத்துலையும் இருக்கு. நான் ஆடு மேய்க்க போகும்போது, மாடு மேய்க்க போகும்போது அது எல்லா இடத்துலையும் காட்டுல மட்டும் தான் இருக்கும். வீட்டுக்குள்ள ஊருக்குள்ள இருக்காது அந்த கோயில். அந்த தெய்வம் வந்து ஊருக்குள்ள இருக்காது. அந்த தெய்வம் ஏன் ஊருக்குள்ள இருக்காது அப்படின்னா அது முகம் அகோரமா இருக்குல்ல, அது வந்து ஒரு நாட்டார் தெய்வம். அது வந்து நிஜ வாழ்க்கையில மனுஷங்க இறந்து போறவங்கள தெய்வமாச்சு கும்பிட்டு இருப்பாங்க. அதுக்கு தான் தெய்வத்தோட வேல்யூ. அதுக்கு ஊருக்குள்ள அனுமதிக்க மாட்டாங்க. இப்போ எனக்கும் அந்த தெய்வத்துக்கும் நிறைய கனெக்ட் இருக்கு. நான் நிறைய இடத்துல பார்க்கும்போது அந்த சிலையோட நிறைய இன்ட்ராக்ட் இருக்கு என் வாழ்க்கையில. இப்போ என் வீட்லயே அது மாட்டிச்சு. என் வாழ்க்கையில ஒரு ஒரு எங்கள் அம்மா அந்த கதையை பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க. அப்போ எனக்கு பயங்கரமான மோட்டிவேஷனலாக இருந்தது வந்து அந்த தெய்வத்துக்கு எனக்குமான உரையாடல் தான்.
இல்ல, இந்த கொஸ்டின் ஏன் கேட்டேன்னா, ரஞ்சித் படத்துல புத்தர் எல்லா இடத்துலயும் வருவார், சிம்பிள் வந்துடும். அடுத்த மாரி செல்வராஜ் படத்துல இந்த சிம்பிள் வந்துகிட்டே இருக்கே, அதை தான் கேட்க வரேன்.
அதான் சொல்றேன், ஒரு கனெக்ட் தான். வந்து நம்ம சின்ன வயசுல இருந்து நம்ம எது அதிகமாக கனவு, எது தெய்வம் அதிகமாக கனவு வந்து இப்போ நான் வீட்டு வரைக்கும் ஒன்று சென்னையில் வீட்டு வரைக்கும் மாட்டிட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து மற்ற தெய்வங்களை விட இந்த மாதிரி சிறு தெய்வங்கள் தன் வாழ்க்கையை வந்து மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது பெயினுக்கு உள்ளாக்கிட்டு இறந்து போயிருப்பாங்க. அவங்க எனக்கு ரொம்ப கனெக்ட் ஆவாங்க. நான் அந்த கதையை கேட்டு கேட்டு வளர்ந்தவங்க நான். அதனால அந்த காட்டு பேச்சு அப்படிங்கிற தெய்வம் வந்து என் கதைகள்ல முக்கியமான பங்கு அப்படிதான்.
அந்த வியாபாரி மேல நடவடிக்கை எடுத்தாங்களா?
இல்ல, ஒரே ஒரே கொஸ்டின் என்னன்னா, நீங்க வந்து இப்ப வந்து நீங்க சொல்லிருக்கீங்க வாழ்வியல் எப்படி என் ஊரை வச்சு படம் எடுக்கிறேன்னு சொல்லிருக்கீங்க.
ஐயா ஐயா போன எத்தனை வருங்க ஐயா, போயிட்டே இருக்கீங்க.
இப்ப வந்து இந்த பிளட்ல வந்து நீங்க போயிட்டு எல்லாரும் ஹெல்ப் பண்ணீங்க. அதை சார்ந்து நிறைய பேர் வந்து உங்களை வந்து விமர்சிச்சாங்க.
லென்ஸ் வந்து அப்படி நின்னுங்களா?
ஸோ அதை திருப்பி அடிக்க தான் என் ஊரை வச்சு நான் படம் பண்றேன்னு சொல்றீங்க.
நடந்திருக்கும் சொல்ற மாதிரி இருக்கா? பெரியார்
Sir, Sivanendra Perumal
release
நான் என்னவா இருந்தாலும் என் ஊர் மக்களோட என் வேரோட வாழ்ந்துட்டு இருக்கேன். நான் என்னோட கதையை வந்து அங்கதான் பேசிட்டு இருக்கேன்.
இங்க பாருங்க தாத்தா, உங்களை தான் போன் எட்ட எடுங்க.
பரியேறும் பெருமாள் வந்து என் மக்கள் எனக்கு ரொம்ப வேண்டியிருக்காங்க. நான் நடிக்க சொன்னாலும் நடிப்பாங்க, என்ன சொன்னாலும் செய்வாங்க.
அவர் போன் எட்ட
அவங்க பொறுத்த வரைக்கும் நான் அங்கே போனாலும் அந்த நிகழ்ச்சி
அண்ணா, ப்ளூ ஷர்ட் அண்ணா.
அப்புறம் நான் எப்படி எடுக்கிறது?
நடக்கும்.
நான் எப்படி எடுக்கிறது?
sir, thank you sir.
போன வாரம் வந்து ரஞ்சித் அவர்கள் விக்ரம பெரிய ஒரு இது கொடுத்திருக்காரு. அவங்க பையன் பைசன் ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க, எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு? அவருக்கும் இதே மாதிரியான
70% படம் முடிஞ்சிருச்சு. வாழை ரிலீஸ் பண்ண முடியாத கேப் இருக்கு. நான் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் ஒரு 20-25 டேஸ் ஷூட். அது முடிச்சா நிச்சயமா அது
அதுவும் உங்க மண் சார்ந்த கதையா இருக்குமா?
Mari sir, Sivanendra Perumal வந்து ரஜினி ரசிகரா காமிச்சிருக்கீங்க. நீங்க வந்து தான் கேரக்டர். நீங்க இப்ப ரஜினி கூட சந்திச்சு பேசுனீங்க. அவரை வச்சு 172 73 படம் பண்ண ஐடியா இருக்கா? பேசுனீங்களா? வாய்ப்பு இருக்கா?
பேசியிருக்கோம் ரெண்டு பேருமே. அவருக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு அவரை பிடிக்கும்.
சொல்லிட்டாரா?
படங்கள்
ஏன்னா அதுலதான் போன் கிடைக்கல.
எனக்கு அவர் கூட படம் பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்கு, அவருக்கும் ஆசை இருக்கு. ஏன்னா மாமன்னன் பார்த்து பரியேறும் பெருமாளும் கூப்பிட்டு பேசுவாங்க, கர்ணனும் கூப்பிட்டு பேசுவாங்க, மாமன்னன் கூப்பிட்டு பேசுவாங்க. அதனால பேச்சுவார்த்தை. Thank you, ரொம்ப நன்றி.